இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு நல்ல பெரிய கோபுரம் உள்ள கோயில் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் என்ன எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க பெருமாள் கோயில் தான். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிமு பதினொன்றாம் நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட tamil லெட்ரு இரநூத்தி முப்பத்தி நாலு, அதை கனெக்ட் பண்ணி இரநூத்தி முப்பத்தாறு அடிக்கு கட்டியிருக்காங்க. பட் ஆனால் இரநூத்தி முப்பத்தாறு கனெக்ட் பண்ணியிருக்காங்க, பட் ஆனால் இரநூத்தி முப்பத்தாறு கட்டிட்டாங்க. ஓகே, இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஃபர்ஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ஏசியா நம்ம ஏசியா ஆசியா கண்டத்திலே இந்த கோயில் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்குது. கோபுரத்தில் செகண்ட் பிளேஸ்ல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோயில் தான், நம்ம சிவன் கோயில் தான். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட கோபுரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு அடி இருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் வந்து யார் கட்டினா பார்த்தீங்கன்னா நம்ம விஜயநகர் பேரரசு வந்து கிருஷ்ணதேவர் மன்னர் வந்து அவங்க ஆட்சி காலத்தை ஸ்டார்ட் பண்ணி ஒரு அவங்க வம்சாவளியை கட்டி முடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊரில் இருக்க ஆண்டாள் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு அடி கோபுரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம க நம்ம தமிழ்நாட்டு சின்னத்தில் இதுதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் காமராஜர் அவர் சிஎம்மா இருக்கும்போது தான் இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டு லோகோவே இந்த கோயில் தான். நாலாவது இடத்துல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலகளந்த பெருமாள், அதாவது திருக்கோயிலில் உள்ள உலகளந்த பெருமாள் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இதோட கோபுரம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி இருக்குது. இந்த இந்த கோயில் எதுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வாமன அவதாரம் வந்து பெருமாள் எடுத்தார், அஞ்சாவது அவதாரம் எடுத்தார். அந்த அதோட அதோட அர்ப்பணிப்பாக இந்த கோயில் வச்சிருக்காங்க. அஞ்சாவது எந்த கோயில் இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோயில் தான். இதுவும் உலகளந்த பெருமாள் கோயிலும் சேம் ஹைட், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி தான் இருக்குது. இந்த கோயில் எந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டுல கிருஷ்ணதேவர் சேம் அவர் தான் கட்டியிருக்காரு. ஆறாவது இடத்துல எந்த கோயில் இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னாட்டு காசி, அதாவது தென்காசி, தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் தான். இது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது அடி கோபுர ஹைட் இருக்கு. ஓகே, இந்த மாதிரி நம்ம கலைகள்லாம் பார்த்தோன்னா நம்ம பழங்காலத்துல இருந்து கட்டியிருக்காங்க. சில கோயில் வந்து இப்போ கட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம கோபுரன்றது நம்மளோட நம்ம வரலாறு, அந்த கோபுரத்தில் ஒவ்வொரு சிற்பங்கள் இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வரலாறு நிறைய சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு புராண கதைகளும் அதில் நிறைய செதுக்கி வச்சிருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.